அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. அதாவது உங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே பண கஷ்டம் என்பதே உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய வறுமை முற்றிலும் அகலணும் அப்படின்னாலும் சரி, இல்லை சில பேரிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும், கடனாக கொடுக்கக்கூடிய தொகை உங்களுக்கு தேவைப்படுது, அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் சரி, இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை 11 நிமிஷம் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை இந்த ஒரு வார்த்தை நிகழ்த்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 24 மணி நேரமும் பணம் தேவைப்பட்டாலும் சரி, ரொம்ப அவசர சூழ்நிலைக்காக பணம் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வார்த்தையை தாராளமாக சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமென்றாலும் சொல்லலாம். என்றைக்கு வேண்டுமென்றாலும் எப்பொழுது உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ இதை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் உடனடியான பலனை கண்கூடாக பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளில் மிகவும் முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். இந்த பணத்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த பணம் நம்மளை தேடி ஈஸியாக வந்துட்டுனா நம்ம வாழ்க்கையில் பாதி கஷ்டங்கள் குறைஞ்சிடும். அதாவது எதை செய்ய வேண்டும் என்றாலும் சரி, பணம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த பணம் நம்மிடம் ஈஸியாக வர்றதுக்கும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அவசர சூழ்நிலைக்காக பணம் தேவைப்படும். இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க எனக்கு உடனடியாக பணம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிங்க, இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை ஜஸ்ட்டு 11 நிமிஷம் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இதை நீங்கள் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை ரூம்லேயும் அமர்ந்து சொல்லலாம். உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ரொம்ப அவசரமாக இருக்குது, ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது, அதாவது உண்மையாக உங்களுக்கு அவசரமாக இந்த பணம் தேவைப்படுது, இதனால் நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன், கண்டிப்பாக இந்த பணம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது பெற்றோர்கள் தங்களுடைய அதாவது மகனோ மகளுக்கோ திருமணம் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லா ஏற்பாடும் செய்வீங்க. அதுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படும், அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, சில பேர் பார்த்திங்கன்னா படிப்பு செலவுக்காக காலேஜில் அட்மிஷன் போடணும், அதற்கான பணம் தேவைப்படும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதற்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். முழுக்க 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 நீங்கள் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் இந்த மந்திரம் உங்களுக்கு நிச்சயமாக பணத்தை ஏற்பாடு செய்து தரும். மந்திரத்தை நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு மேட்டு, பெட்ஷீட்டு, இல்லை ஏதாவது ஒரு பலகையில் மேலே அமர்ந்து, இல்லை சேரில் கூட நீங்கள் அமர்ந்து கொண்டு சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ, இல்லை எந்த விஷயத்திற்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அந்த பணம் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நீங்கள் நன்றியை சொல்லிட்டு இந்த பணத்தை எனக்கு பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 11 நிமிடம் மட்டும் ஃபோனில் அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. 11 நிமிடம் மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் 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 தன குபேராய் அஸ்மாக் தன தேகி தேகி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் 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 தன குபேராய் அஸ்மாக் தன தேகி தேகி ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திர மகாலட்சுமி தாயாரிடமும் குபேரரிடமும் மனம் உருகி பிரார்த்தனை பண்ணி, இந்த ஒரு கஷ்டத்தில் நான் இருக்கேன், இந்த ஒரு பண கஷ்டத்தில் இருக்கேன், கண்டிப்பாக உங்களை தவிர வேறு யாராலும் எனக்கு அதாவது உதவி செய்ய முடியாது, என்னுடைய இந்த பண கஷ்டத்தை கண்டிப்பாக நீங்கள் தீர்த்து வைப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை 11 நிமிஷம், அதாவது நீங்கள் ஃபோனில் அலாரத்தை செட் பண்ணிவிட்டு 11 நிமிஷம் சொல்லுங்கள். இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பண கஷ்டத்தை இருந்த இடம் தெரியாமல் போக்கும். அந்த அளவுக்கு பண வரவில் அதிரடி மாற்றத்தை தரக்கூடியது. இதை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம், எந்த நாளில் வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் குளிச்சுட்டு சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை 11 நிமிஷம் சொல்லலாம். எத்தனை நாளைக்கு இதை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கிற வரைக்குமே இதை நீங்கள் சொல்லலாம். வாழ்நாள் முழுவதுமே நமக்கு பணம் தேவைப்பட்டு கொண்டே தான் இருக்கும். அதனால் டெய்லியுமே ஒரு 11 நிமிஷம் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லை அவசரமாக பணம் எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்பொழுது இந்த மந்திரத்தை உங்களுக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க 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 நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். அதே போல் இந்த மந்திரத்தை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சப்போஸ் யாரிடமாவது சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதாவது என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணணும்னு அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நம்ம யாரிடமும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும்போது அந்த ஒரு விஷயம் பலிக்காமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். இன்றைக்கு கூட முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்று குபேரருக்குரிய நாள் வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால இன்றைக்கு கூட நீங்கள் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுடைய பண தேவை, உங்கள் கையில் பணம் கிடைக்கிற வரைக்கும் இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒரு மந்திரத்தை எழுதி உங்களை வைக்க சொல்லியிருந்தேன். அதாவது இது வரைக்குமே நடக்கலை கிடைக்கல அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஒரே ஒரு மந்திரம் நடத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் வியாழக்கிழமை அன்று ஒரே ஒரு முறை இந்த வீடியோவில் சொல்லியிருக்க இந்த மந்திரத்தை 31 முறை எழுதி உங்கள் பூஜை ரூமில் வைக்கணும். அவ்வளோதான். இந்த ஒரு மந்திரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை 7 நிமிஷத்துக்குள்ளே, இல்லை 7 மணி நேரத்துக்குள்ளே, இல்லை 7 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய சின்ன சின்ன பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதும். இன்று வியாழக்கிழமை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே.